Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி இப்போ லீவில் பசங்க இருக்கும்போது ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு தர சொல்லி கேட்டுகிட்டே இருப்பாங்க. நமக்கும் அதிக வேலையும் இல்லாமல் வெறும் அஞ்சே நிமிஷத்தில் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்து பாருங்கள். எண்ணெயும் குடிக்காது, டேஸ்ட்டும் கேக் மாதிரி ரொம்ப நல்லாவே இருக்கும். வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்துருக்கிறேன். இதில் ரெண்டு முட்டை வந்து உடச்சி சேர்த்துக்கலாம். முட்டையை மஞ்சக்கருவும் வெள்ளைக்கருவும் நல்லா கலந்து வர மாதிரி ஒருக்கா இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக இது கூடவே ஸ்வீட்டுக்காக நான் இங்கே நாட்டு சக்கரை தான் சேர்த்துருக்கிறேன். ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துருக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக வெள்ளை சக்கரை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துருக்கிற சக்கரை நல்லா வந்து கரைஞ்சி வரதுரையும் நம்ம இதை வந்து கலந்து எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மைல்டான ஒரு ஸ்வீட்டாக தான் இருக்கும். உங்களுக்கு நல்ல ஸ்வீட் வேணும் அப்படின்னா அரை கப் வர நீங்கள் வந்து நாட்டு சக்கரை வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப டைம்லாம் ஆகாது, சீக்கிரமாகவே கரைஞ்சி வந்துடும். அடுத்ததாக இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு வாசனைக்காக வேண்டி ஏலக்காய் பொடி வந்து சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரு பிஞ்ச் போல் சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் கருப்பு எள்ளு வந்து சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கலந்து எடுத்ததுக்கப்புறமா இதில் கால் கப் அளவு ரவையை ரெண்டு பேட்சாக நான் வந்து சேர்த்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு முறை கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா அடுத்து வந்து சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு வறுத்த ரவை வறுக்காத ரவைன்னு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ரவை சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறமா நம்ம இது கூடவே கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கலாம். நான் இங்கே முக்கால் கப் அளவு வந்து கோதுமை மாவு வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். மொத்தமாக சேர்க்கக்கூடாது, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து எடுக்கணும். நம்ம எடுத்துருக்கிற முட்டையோட சைஸை பொறுத்து நமக்கு வந்து மாவு வந்து சேர்க்குற அளவு வந்து மாறுபடலாம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து எடுத்துக்கோங்க. நமக்கு பேட்டர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா திக்கான ஒரு கன்சிஸ்டன்சி இருக்கும். அது மாதிரியும் நம்ம மாவு சேர்த்து கலந்து எடுக்கணும். நம்ம கையில் எடுத்து போடுற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் ரெடி பண்ணிக்கோங்க. எனக்கு முக்கால் கப் அளவு கோதுமை மாவில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் மீதி தான் வந்திருக்கு. அடுத்ததாக இது கூடவே ஒரு ரெண்டு பிஞ்ச் போல் பேக்கிங் சோடா வந்து சேர்த்துருக்கிறேன். சேர்த்து ஒருக்கா நல்லா அந்த மாவோடு கலந்து வர மாதிரி ஒருக்கா கலந்து எடுத்துக்கலாம். நமக்கு மாவோட பதம் இது மாதிரி தான் இருக்கணும். ஒருவேளை உங்களுக்கு அதிகமாக நீங்கள் மாவு சேர்த்து ரொம்ப கெட்டியாயிடுச்சு அப்படின்னா தண்ணி சேர்க்க வேண்டாம். ஒரு முட்டையை பீட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். பொரிச்சு எடுக்கிறதுக்கு ஒரு பேனில் சூடாக எண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி கையில் கொஞ்சமாக தண்ணி வந்து அப்ளை பண்ணிவிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம இதை வந்து உருட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப பெருசாக போட வேண்டாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்டு எடுத்துக்கோங்க. அது நமக்கு எண்ணெயில் போட்டதுமே நல்லா வந்து பொங்கி வந்துடும். நல்லா பெருசாகவே வரும், பார்த்தீங்கன்னாவே தெரியும். இது போலவே நம்ம பேனோட சைஸுக்கு தக்கன நம்ம வந்து ஸ்நாக்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வந்து ஆட் பண்ணதுக்கப்புறமா மேலே எண்ணெய் வந்து தெளித்து விட்டுக்கோங்க. அப்போ அது நல்லாவே நமக்கு கொஞ்சம் கூட நல்லா பொங்கி வரும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதை நல்லா வந்து சிம்மில் வச்சே வேக வச்சு எடுக்கணும். ரொம்ப வந்து மீடியம் ஃப்ளேமோ ஹை ஃப்ளேமோ வச்சிங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாகவே கரிஞ்சு வந்துடும். எல்லா பக்கமும் நல்லா திருப்பி மாற்றி போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஸ்நாக்ஸ் ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். எண்ணெய் சூடாகிறதுக்குள்ளேயே நம்ம மாவு ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியாக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இந்த ஸ்நாக்ஸ் வந்து ரெடி பண்ணிடலாம். நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம இதை வந்து எடுத்துக்கலாம்.
எண்ணெயுமே நமக்கு இந்த ஸ்நாக்ஸ் வந்து அதிகமாக குடிக்காது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது போலவே நம்ம எல்லா ஸ்நாக்ஸையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் நிறைய சிம்பிளான ஸ்நாக்ஸ் ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது. அதோட பிளேலிஸ்ட் லிங்க் வந்து எண்டு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். சேனலை விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒன்று ஒன்றும் அவ்வளோ சூப்பராக அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ். இப்போ வீட்டில் பசங்க இருக்கிறதுனால ஏதாவது செஞ்சு தர சொல்லி கேட்டுகிட்டே இருப்பாங்க. ரொம்ப சிம்பிளாக நமக்கும் வேலை இல்லாமல் அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சு கொடுத்துடலாம். டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும், கேக் மாதிரியே இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பை.